Hello friends, welcome back to enjoy your education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் 11 வரலாற்றில் இன்று முக்கிய நிகழ்வுகள். 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி தமிழ் கவிஞர் சுப்பிரமணிய பாரதியார் மறைந்தார். 1948ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி பாகிஸ்தானை உருவாக்கிய முகமது அலி ஜின்னா மறைந்தார். 1893ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி நாடாளுமன்ற மாநாடு சிக்காகோவில் ஆரம்பமானது. 2001ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி நியூயார்க்கில் உலக வர்த்தக மையம் மற்றும் பென்டகன் கட்டிடங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இன்று பிறந்த சாதனையாளர் செப்டம்பர் 11 இன்று பிறந்த சாதனையாளர் வினோபாபாவே. சுதந்திர போராட்ட வீரரும் பூமிதான இயக்கத்தின் தந்தையுமான ஆச்சார்ய வினோபாபாவே 1895ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி மகாராஷ்டிரா மாநிலத்தில் பிறந்தார். இவர் மகாராஷ்டிர தர்மா என்ற மாத இதழை 1923ஆம் ஆண்டு தொடங்கினார். கதர் ஆடை, கிராம தொழில்கள், கிராம மக்களின் கல்வி, சுகாதார மேம்பாடு, தீண்டாமை ஒழிப்பு போன்றவற்றுக்காக பாடுபட்டார். தேவை உள்ளவர்கள் அதிகம் இருக்கும் இங்கு கொடுக்கும் மனம் உள்ளவர்களும் நிறைய பேர் இருப்பதை புரிந்து கொண்ட வினோபாபா இரு தரப்பினருக்கும் இடையே பாலமாக இருக்க முடிவு செய்தார். பூதான் எனப்படும் பூமிதான இயக்கத்தை தொடங்கினார். எனவே இவர் பூமிதான இயக்கத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டார். இவர் 13 ஆண்டுகள் நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மைல்கள் நடைபயணம் மேற்கொண்டார். சுமார் 40 லட்சம் ஏக்கர் நிலத்தை தானமாக பெற்றார். தன்னை விட காந்தியத்தை சிறப்பாக உள்வாங்கிக் கொண்டவர் என்று காந்திஜியால் புகழாரம் சூட்டப்பட்டவர். மக்களாலும் தலைவர்களாலும் ஆச்சாரியா என போற்றப்பட்ட வினோபாபாவே 1982ஆம் ஆண்டு மறைந்தார். இன்று பிறந்த சாதனையாளர் இரோசி அமனோ. LED லைட்டை கண்டுபிடித்த 3 விஞ்ஞானிகளில் ஒருவரான ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த அறிவியலாளர் இரோசி அமனோ 1960ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி ஜப்பானில் பிறந்தார். இவர் 2014ஆம் ஆண்டுக்கான இயற்பியல் நோபல் பரிசை இசாமு அகசகி, சுக்சி நாகமுரா ஆகியோருடன் சேர்ந்து வென்றார். இந்த நோபல் பரிசானது திறன்மிக்க நீல நிற ஒளியுமிழி அல்லது ஒளியூரி டயோடு என்னும் குறைக்கடத்தி கருவியை கண்டுபிடித்தமைக்காக வழங்கப்பட்டது. இன்று பிறந்த சாதனையாளர் ஓ ஹென்றி. 1862ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி அமெரிக்காவில் 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகத்தான ஆங்கில எழுத்தாளர் ஓ ஹென்றி வட கரோலினாவில் உள்ள கிரீன்ஸ்போரோ என்ற இடத்தில் பிறந்தார். 1878ஆம் ஆண்டு ஹென்றி தனது தொடக்க கல்வியை முடித்துக்கொண்டு லின்சே தெரு உயர் பாடசாலையில் சேர்ந்தார். பின் ஆஸ்டினில் இசை மற்றும் நாடகக் குழுவில் இணைந்து பணியாற்றினார். சிறுகதைகள், பத்திரிகைகள் என பல எழுதிய இவர் 1910ஆம் ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி மறைந்தார். நன்றி. வாழ்க வளமுடன்.